சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் சுபான்ஷு சுக்லாவுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில் இந்தியா, ஹங்கேரி, போலந்து மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த விண்வெளி வீரர்களை ஏற்றிச் சென்ற விண்வெளி பயணத்தின் வெற்றிகரமான ஏவுதலை வரவேற்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய விண்வெளி வீரர் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் முதல் இந்தியர் என்ற பெருமையை பெறவுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர், அவர் 140 கோடி இந்தியர்களின் விருப்பங்கள், நம்பிக்கைகள் மற்றும் அபிலாஷைகளை தன்னுடன் சுமந்து செல்வதாகவும் கூறியுள்ளார். அவருக்கும் மற்ற விண்வெளி வீரர்களுக்கும் வெற்றி கிடைக்க வாழ்த்துவதாகவும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். விண்வெளிக்கு செல்லும் பயணம் ஒரு சிறந்த பயணம் என்றும் தன் தோளில் மூவர்ண கொடி உள்ளது என்றும் டிராகன் விண்கலத்தில் இருந்து சுபான்ஷு சுக்லா தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மனித விண்வெளி திட்டத்தில் பல வருடங்களுக்கு பிறகு நாம் மீண்டும் விண்வெளியை அடைந்துள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு இந்தியரும் இந்த பயணத்தின் பகுதியாக இருக்க வேண்டும் என்றும் சுபான்ஷு சுக்லா குறிப்பிட்டுள்ளார். வேலூரில் பென்ட்லாண்ட் அரசு மருத்துவமனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். 198 கோடி ரூபாயில் தரைத்தளம் 7 தளங்களுடன் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. மேலும் சேர்க்காட்டில் தாலுகா மருத்துவமனை, 9 அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் முதலமைச்சர் காணொலி மூலம் திறந்து வைக்கிறார். பாஜக கூட்டணியை சிதைக்க வேண்டும் என்பதில் திமுகவினர் கண்ணும் கருத்துமாக இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அது நிச்சயமாக நடக்காது என்றும் தங்கள் கூட்டணி உறுதியானது, இறுதியானது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மிசா தியாகிகளுக்கான பொன்விழா நிகழ்ச்சி சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் ஜம்முவில் உள்ள தாவி ஆற்றில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது வெள்ளத்தில் நடு ஆற்றில் சிக்கி தவித்த ஒருவரை பேரிடர் மீட்புப் படையினர் பத்திரமாக மீட்டனர். ஜம்முவில் பெய்த கனமழை காரணமாக அங்குள்ள தாவி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதில் மேம்பாலத்தின் கீழே ஒருவர் நடு ஆற்றில் சிக்கிக் கொண்டார். தகவல் அறிந்து வந்த மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மேம்பாலத்தின் மேலிருந்து தொங்கும் ஏணியை கொண்டு கீழே இறங்கி அவரை பத்திரமாக மீட்டனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 85 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 9,070 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் 680 ரூபாய் குறைந்து 72,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை 119 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,19,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கோவை, நீலகிரிக்கு இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தேனி, தென்காசி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என வானிலை மையம் தகவல் அளித்துள்ளது.
உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தில் உள்ள சுமார் 1 டன் அளவிலான குப்பைகள் ட்ரோன் மூலம் அகற்றப்பட்டு மலையடிவாரத்திற்கு கொண்டு வரப்பட்டது. நேபாளத்தைச் சேர்ந்த ஒரு ட்ரோன் தொழில்நுட்ப நிறுவனம் மலையேற்றத்திற்கான கருவிகளை மேலே கொண்டு செல்ல ஆளில்லா வானூர்திகளை தயாரித்து பயன்படுத்தி வருகிறது. அதே ட்ரோன்களை பயன்படுத்தி உலகின் மிக உயரமான குப்பை கிடங்கு என்று அழைக்கப்படும் எவரெஸ்டிலிருந்து தேவையற்ற பொருட்களையும் கழிவுகளும் அகற்றப்பட்டுள்ளன. வெற்றிகரமான சோதனைகளுக்கு பிறகு கடந்த மார்ச் மற்றும் மே மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் 1000 கிலோ குப்பைகளை அகற்றியதாக ஏர்லிப்ட் டெக்னாலஜி நிறுவனம் கூறியுள்ளது. பாமகவில் தனக்கே அதிகாரம் உள்ளதாக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் மீண்டும் தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தன்னை சந்தித்து கட்சியில் பொறுப்பு வாங்கிய நிர்வாகிகளே தேர்தலில் போட்டியிடுவார்கள் என்றார். தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது பற்றி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்ற ராமதாஸ், வெற்றி பெறும் கூட்டணியாக தங்கள் கூட்டணி அமையும் என்றும் குறிப்பிட்டார். தலைமறைவாக உள்ள நடிகர் கிருஷ்ணாவை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் வழக்கில் கைதான நடிகர் ஸ்ரீகாந்த் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இந்த தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நடிகர் கிருஷ்ணாவின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ள நிலையில் 5 தனிப்படைகள் அமைத்து தேடுதல் வேட்டையில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.